கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரில் பழைய பஸ் ஸ்டாண்டை இடித்துவிட்டு 13 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பஸ் ஸ்டாண்டு பணிகள் நிறைவடைந்தது. பஸ் ஸ்டாண்டின் நுழைவு வாயிலில் உபயதாரர் உதவியுடன் வரையப்பட்ட ஆதிகேசவ பெருமாள் கோயில் ஓவியத்தை பேரூராட்சி அறிவுறுத்தலின் பெயரில் அழித்தனர். இதற்கு திருவட்டார் ஆதிகேசவ பக்தர்கள் மற்றும் இந்து முன்னணி, இந்து இயக்கங்கள் கண்டனம் தெரிவித்தனர். மீண்டும் அழிக்கப்பட்ட பகுதியில் திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோயில் படத்தை வரைய கோரிக்கை வைக்கப்பட்டது. நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து இந்து முன்னணி சார்பாக பஸ் ஸ்டாண்ட் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்து முன்னணி திருவட்டார் ஒன்றிய தலைவர் ஐயப்பன், கோட்ட செயலாளர் கண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் குழிச்சல் செல்லன், மாவட்ட ஆலோசகர் மிசா சோமன், மாநில பொதுச் செயலாளர் அரசை ராஜா, அம்பா ஆசிரம சுவாமிகள் உட்பட இந்து முன்னணி நிர்வாகிகள் பங்கேற்றனர். புராதன நகரமான திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோயில் நிலத்தில்தான் பஸ் ஸ்டாண்ட் அமைந்துள்ளது. எனவே அழிக்கப்பட்ட ஆதிகேசவ பெருமாள் கோயில் ஓவியம் வரைய வேண்டுமென வலியுறுத்தினர்.